ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பிரான்ஸ்ல நடந்த இரண்டாம் உலகப் போரின் நினைவு நாள் நிகழ்ச்சியில 96 வயது காதலியை கரம் பிடித்திருக்கிறார் 100 வயதான முன்னாள் ராணுவ வீரர். அமெரிக்காவில் பிறந்த ஹெரோல்ட் டெரன்ஸ் 1942ஆம் ஆண்டுல அமெரிக்க ராணுவத்துல சேர்ந்தார். அதுக்கப்புறமா இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க விமானியா ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் பழுதடைந்த பிரான்ஸ் விமானங்களை சீர் செய்து போரில் பெரும் பங்காற்றியதாக கூறப்படுது. 1945ஆம் ஆண்டு நாஜி சரணடைந்த பின்பு பிணை கைதிகள் நாடு திரும்புவதற்கு உதவியாகவும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா அமெரிக்கா திரும்பிய டெரன்ஸ் தெல்மாவே என்ற ஆசிரியையை 1948ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அவங்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் இருந்தனர். 8 பேர குழந்தைகள், 10 கொள்ளு பேர குழந்தைகள் என 70 ஆண்டுகால மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு பிறகு 2018ஆம் ஆண்டு தெல்கா காலமானார். அதுக்கப்புறமா கடைசி காலத்தை தனிமையில கழித்து விட எண்ணியிருந்த டெரன்ஸின் வாழ்க்கையில வசந்தம் வீசியது போல வந்தவர் தான் 96 வயது ஜீன் வெர்லின். அமெரிக்காவை சேர்ந்த ஸ்வெர்லினுக்கு 21 வயதிலேயே திருமணமான நிலையில கணவனை இழந்து 2 மகள்கள் ஒரு மகனுடன் வாழ்ந்து வந்தார். இவருக்கும் 7 பேர குழந்தைகள், 7 கொள்ளு பேர குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில 2021ஆம் ஆண்டு தன்னுடைய மகள் மூலமா ஸ்வெர்லினின் அறிமுகம் டெரன்ஸுக்கு கிடைத்தது. முதல் சந்திப்பிலேயே காதல் வயப்பட்ட டெரன்ஸ் சமூகம் குழந்தைகள் என தனக்குள்ளால காதலை பூட்டி வைக்காம ஸ்வெர்லினிடம் காதலை கூறியிருக்கிறார். அதுவரைக்கும் ஒன் சைடா இருந்த காதல் டபுள் சைடா மாறியிருக்கு. திருமண முடிவுக்கு இந்த ஜோடிகள் வந்த நிலையில ஜெர்மன் படைகளை தங்கள் படை வீழ்த்தியதை கொண்டாடும் பிரான்சின் நார்மண்டி கடற்கரையில நடக்கக்கூடிய டி டே விழாவில் திருமணம் நடக்க வேண்டும் என்பது டெரன்ஸ் விருப்பமா இருந்திருக்கு. அதன்படி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் அருகே 1600களில் கட்டப்பட்ட கேரண்டன் லெஸ் மேரிஸ் தேவாலயத்துல டெரண்டன் மற்றும் ஸ்வெர்லின் திருமணம் செய்து கொண்டாங்க. அங்க அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் பங்கேற்ற இரவு விருந்து நிகழ்ச்சியில புதுமண தம்பதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இனி தங்களுடைய கடைசி காலத்தை மிகவும் சந்தோஷமாக கழிக்க போறாங்க இந்த ஜோடிகள்.